வணக்கம். இன்றைய செய்திகள். புதுச்சேரி எல்லைப்பிள்ளை சாவடி சித்தானந்தா நகரில் இந்து முன்னணி நிர்வாகி பட்டப்பகலில் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காமராஜர் பற்றி அவதூறு பேசி சர்ச்சையில் சிக்கிய திமுக எம்பி திருச்சி சிவா வீட்டை தமிழர் தேசம் கட்சியினர் முற்றுகையிட முயன்று மறியலில் ஈடுபட்டனர். அவர்களை முன்னதாகவே போலீசார் தடுத்து நிறுத்தியதால் அக்கட்சியினர் சாலையில் அமர்ந்து மறியல் செய்தனர். இதையடுத்து போலீசார் அவர்களை கைது செய்தனர். சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கில் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் அப்ரூவராக மாற விரும்புவதாக மதுரை நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் வியாபாரி ஜெயராஜ் அவரது மகன் பெனிக்ஸை போலீசார் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு அழைத்துச் சென்று தாக்கினர். இருவரும் கோவில்பட்டி கிளை சிறையில் உயிரிழந்தனர். சாத்தான்குளம் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர், எஸ் ஐக்கள் பாலகிருஷ்ணன், ரகுகணேஷ் உட்பட ஒன்பது போலீசார் மீது சிபிஐ கொலை வழக்கு பதிவு செய்தது. மதுரை முதலாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. ஸ்ரீதர் ஏழாவது முறை தாக்கல் செய்த ஜாமீன் மனுவை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்தது. மதுரை முதலாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி முத்துக்குமரன் முன் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது ஸ்ரீதர் தரப்பு தாக்கல் செய்த மனுவில் குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும், அரசு காவல்துறைக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் அப்ரூவராக மாற விரும்புகிறேன். என்னை தவிர்த்து மற்ற போலீசார் சம்பவத்தின் போது செய்த செயல்கள் குறித்த உண்மையை நீதிமன்றத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். தந்தை மகனை இழந்த குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும். அரசு தரப்பு சாட்சியாக மாற விரும்புகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி ஸ்ரீதர் ஆஜராக வேண்டும் என்றும் அன்று சிபிஐ மற்றும் ஜெயராஜ் மனைவி செல்வராணி தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். சென்னை ஆலந்தூரில் பிரிந்து வாழும் மனைவி தன்னிடமிருந்து மகளை பிரித்து விடுவாரோ என விரக்தி அடைந்த கணவர் ஏழு வயது மகளை கொலை செய்துவிட்டு தானும் தற்கொலைக்கு முயன்ற கொடூரம் சென்னையில் அரங்கேறியுள்ளது. போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஓய்வு கால பண பலன்கள் வழங்க வேண்டும் என்பன உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிஐடியு சார்பில் சென்னை பல்லவன் இல்லத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டம் குறித்து சிஐடியு மாநகர போக்குவரத்து பிரிவு பொதுச் செயலாளர் தயானந்தம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியில் உள்ள ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் பணியாளர்கள் மற்றும் தொன்னூற்று நான்காயிரம் ஓய்வூதியர்களின் கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் நடத்தியுள்ளோம். ஓய்வு பெற்றோர் கோரிக்கைகளை ஆட்சிக்கு வந்த நூறு நாளில் நிறைவேற்றுவோம். பஞ்சப்படி உயர்வு வழங்கப்படும். ஓய்வு பெறும் தொழிலாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் வாக்குறுதி அளித்தார். ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளாகியும் போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை. ஓய்வு பெற்றோருக்கான பண பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் வழங்க வேண்டியுள்ளது. பொதுத்துறை நிறுவனங்களில் ஓய்வு பெற்ற பத்து நாட்களில் ஓய்வு கால பண பயன்கள் வழங்கப்படுகின்றன. ஆனால் போக்குவரத்து துறையில் இருபத்தி நான்கு மாதங்களாக மூன்றாயிரம் பேருக்கு இன்னும் ஓய்வு கால பலன்கள் வழங்கவில்லை. மே மாதம் நடந்த பேச்சில் போக்குவரத்து அமைச்சர் மூன்று மாதங்களில் ஓய்வு கால பண பலன் வழங்குவதாக தெரிவித்தார். ஆனால் இன்னும் வழங்கவில்லை. கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் ஆகஸ்ட் ஐந்து, ஆறு, ஏழாம் தேதிகளில் தர்மபுரியில் நடக்கும் மாநில சம்மேளன மாநாட்டில் அடுத்த கட்ட முடிவை அறிவிப்போம் என்று கூறியுள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் அமைச்சர் துரைமுருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது காவிரி கோதாவரி இணைப்பு குறித்தெல்லாம் பேச துவங்கிவிட்டார் பழனிசாமி. ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. காவிரி கோதாவரி ஆறுகள் இணைப்பு முயற்சி எந்த நிலையில் இருக்கிறது என்பதெல்லாம் அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனாலும் அது குறித்தெல்லாம் போகுமிடமெல்லாம் அவர் பேசுகிறார். எழுதி கொடுத்ததை தானே அவர் பேச முடியும். அதற்கு முன்பாக அது குறித்து கொஞ்சமாவது தெரிந்து வைத்துக் கொண்டு வந்து பேசலாம். அப்படி செய்யாததால் தான் அவருடைய பேச்சுக்கும் இயல்புக்கும் ஒத்துப்போகாத நிலை உள்ளது. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி சேர்ந்தது அக்கட்சியிலேயே யாருக்கும் பிடிக்கவில்லை என பல நாட்களாக சொல்லி வருகிறோம். அக்கட்சியில் இருந்து விலகி முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா திமுகவுக்கு வந்திருப்பதில் இருந்தே உண்மை நிலையை உணர்ந்து கொள்ளலாம். அன்வர் ராஜா மனநிலையிலேயே இன்னும் பலர் அதிமுகவில் உள்ளனர். அவர்களும் அடுத்தடுத்து அதிமுகவில் இருந்து விலகுவர். ஆனால் அவர்கள் திமுகவில் தான் இணைவாரா என்பது தெரியாது. பழனிசாமி கடை விரித்து வைத்து வாங்க சார் வாங்க சார் என போவோர் வருவோரையெல்லாம் கூட்டணிக்கு அழைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் யாரும் அவரை நம்பி அவருடைய கடைக்கு செல்ல தயாராக இல்லை என்றும் அமைச்சர் துரைமுருகன் பேசியுள்ளார். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் பிறந்த நாளான ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் நூறு நாட்கள் தமிழகம் முழுவதும் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் மேற்கொள்ளப் போவதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிவித்துள்ளார். திமுக அரசை அகற்ற வேண்டும், சமூக நீதி, சுற்றுச்சூழல் உள்ளிட்ட பத்து உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இப்பயணத்தை மேற்கொள்வதாக அன்புமணி அறிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை ஈசல் திட்டு மலை கிராமத்தில் சாலை வசதி இல்லாததால் இறந்து போன மணியன் என்பவர் உடலை கரடு முரடான மலைப்பகுதியில் தொட்டில் கட்டி தூக்கிச் செல்லும் வீடியோ அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளதாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். உடுமலைப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள மலை கிராமங்களில் வசிக்கும் பழங்குடியின மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை. பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தும் போராடியும் இரு ஆண்டுகளுக்கு முன் ஐம்பத்து ஒன்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டது. ஆனால் இன்னும் சாலை அமைக்கவில்லை என்பது தமிழக அரசின் அவல நிலைக்கு சான்று என்றும் annamalai குறிப்பிட்டுள்ளார். தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஏழை எளிய மக்களின் மீது சுமையை ஏற்றக்கூடாது என தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுரை வழங்கியுள்ளார். அதனால் தமிழகத்தில் பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட மாட்டாது. அதிமுகவை முழுதும் ஆக்கிரமித்து அந்த இடத்தை நிரப்புவது பாஜகவின் கனவு என்று அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்த முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா தெளிவாக கூறியிருக்கிறார்.
திமுகவின் ஓட்டுகளை பிரிக்கலாம் என்ற எண்ணத்தோடுதான் ஒவ்வொரு தேர்தலிலும் புதிய கட்சிகளை களத்தில் இறக்குவதை பாஜக வழக்கமாக கொண்டுள்ளது. இப்போதும் அந்த தந்திரத்தை பயன்படுத்துகின்றனர். ஆனாலும் அதை முறியடிப்போம். வரும் இரண்டாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டு வரை பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று சொன்னவர்தான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்டவருக்கு என்ன நேர்ந்ததோ தெரியவில்லை. அமித்ஷா முன் கை கட்டி வாய்ப்பொத்தி அமர்ந்து கூட்டணி அமைத்து விட்டார். ஆனால் வெளியில் வந்ததும் தைரியசாலி போல பேச துவங்கி விடுகிறார் என்றும் அமைச்சர் சிவசங்கர் பேசியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.